Jothida Ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராசியா. இன்றைய தினம் நம்ம ஜாதகத்துல கிரக சேர்க்கைகள் அது எந்த மாதிரி விளைவுகளை கொடுக்கும் திருமண வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். நம்ம திருமணம் பண்றதுக்கு முன்னாடி பொதுவா ஜாதக பொருத்தம் எல்லாருமே பார்ப்போம். அந்த மாதிரி ஜாதகம் பார்க்கும்போது கட்ட பொருத்தம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி கட்ட பொருத்தம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கட்ட பொருத்தம் பார்க்கும்போது ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ யாருக்கா இருந்தாலும் எத்தனை இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் நான் எழுதியிருக்கேன் சொல்றேன். இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் மூன்றுக்கும் மேற்பட்ட கிரக சேர்க்கைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மன வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கும். ஓகேங்களா? அது என்ன கிரக சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் கேது, செவ்வாய் சனி, சுக்கிரன் ராகு, சந்திரன் புதன், சந்திரன் செவ்வாய், சூரியன் சனி, செவ்வாய் கேது. அதே மாதிரி சனி கேது, சனி ராகு, செவ்வாய் சுக்கிரன் திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கிறது, ராகுடைய நட்சத்திரத்துல. இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தது அப்படின்னா ஒரு ஆணுடைய ஜாதகத்துல முக்கியமா சுக்கிரனோட ராகு கேது சேரக்கூடாது. அதே மாதிரி பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாயோட ராகு கேது தோஷம் சேரக்கூடாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா இது தோஷத்தை குறிக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா பெரும்பாலும் மன வாழ்க்கையில சங்கடங்களை தான் கொடுக்கும், பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும் இவங்களுக்கு. இதுல ரெண்டு கிரக சேர்க்கைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இதுல வந்து பரிகாரங்கள் செய்தா கிளியர் ஆயிடுது, அவங்க நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா மூன்றுக்கும் மேற்பட்ட கிரக சேர்க்கைகள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த கிரகங்கள் இப்போ நம்ம ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான் போட்டிருக்கோம். இதெல்லாம் மூணு கிரகங்கள், நான்கு கிரகங்கள், அது கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவோம். ஐந்து கிரகங்கள் சேர்ந்து ராகு கேதுவோட இருக்கிறது. இந்த மாதிரி அமைப்புகள் இருந்து லக்னாதிபதியும் ஆறு எட்டு பன்னிரெண்டுல போய் மற மறையிறது, பிளஸ் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறது, ராகு கேதுவோட சம்பந்தப்படுறது, இந்த மாதிரி ரொம்ப கொலப்ஸா இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பா இவங்களுக்கு இருதார அமைப்பு கொடுத்துருது. அதே மாதிரி இருதார அமைப்பா இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி நல்லா இருந்ததுன்னா இரண்டாம் தாரம் நல்லா இருக்கு. ஒன்பதாம் அதிபதியும் கெட்டு போயிருக்கு அப்படின்னா மூன்று தாரங்களுக்கு மூன்று மூன்றுக்கும் மேற்பட்ட திருமண அமைப்பையும் சில பேருக்கு இந்த அமைப்புகள் கொடுத்துருது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஜாதகத்துல இப்போ தோஷங்கள் உங்களுக்கு வந்துருச்சு. இந்த தோஷங்களை எப்படி நிவர்த்தி பண்றது அப்படின்னா, இப்போ வந்து கேது வந்து ப்ராப்ளமா இருக்கு, லக்னாதிபதியோட அல்லது ஆஹ் ஏழாம் அதிபதியோட கேது வந்து சேருது அப்படின்னும் போது நீங்க வந்து காளஹஸ்திக்கு போயிட்டு வர்றது, கீழ்பெருப்பள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தலத்துக்கு, கேதுவுடைய ஸ்தலம் சொல்லுவோம், அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். எப்பவுமே ஒரு தோஷங்கள் நிவர்த்தி பண்றோம் அப்படின்னா அந்த தோஷம் நிவர்த்தி பண்ணிட்டு கையோட நம்ம வெளியில வந்து ஒரு வயதானவர்களுக்கோ முதியோர்களுக்கோ அல்லது ஊனமுற்றோர்களுக்கோ யாராவது ஒருத்தவங்களுக்கு அன்னதானம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தோஷங்களை நிவர்த்தி பண்ண செய்யும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ வந்து தோஷங்கள் வந்து ராகுவோட இருக்கு அப்படின்னா திருநாகேஸ்வரம் போயிட்டு வர்றது, ராகு அதாவது ராகு காலத்துல துர்கைக்கு பூஜை பண்றது, அதே மாதிரி கரு கருமாரி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, நாகாத்தம்மன் கோயிலுக்கு போறது, அந்த கோவில்களுக்கு போயிட்டு பால் அபிஷேகம் பண்றது, இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ராகுவால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கிளியர் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி ஆஹ் ஏழாம் இடம், ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து கணவனோ அல்லது மனைவியோ ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து சுத்தமா இருக்கணும். ஒருவேளை ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு, லக்னாதிபதி ஏழாம் அதிபதி ரெண்டுமே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்குமே மன மன வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுத்துருது. ஓகேங்களா? அது எப்ப கொடுக்கும் அப்படின்னா கோச்சார ராகு கேது எப்போ ஜனன ஜாதகத்துல இருக்கக்கூடிய லக்னத்து மேலேயோ அல்லது சந்திரன் மேலேயோ அல்லது ஏழாம் அதிபதி மேலேயோ அல்லது ஏழாம் இடம் மேலேயோ இந்த இடங்களுக்கு இவங்க ராகு கேது கோச்சாரத்துல வரும்போது கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் வரும். அந்த நேரத்துல தசாபுத்திகள் கண்டிப்பா சப்போர்ட்டிவா இருக்கணும். தசாபுத்தியுமே ராகு கேதுக்கான தசாபுத்தி போயிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு அந்த நேரங்கள்ல தான் டிவோர்ஸ் வரைக்கும் கொண்டுட்டு போய் விடும். ஓகேங்களா? அப்போ இவங்களுக்கு செவ்வாய் சம்பந்தப்படுது அப்படின்னும் போது, செவ்வாய் கேது இருக்கு அப்படின்னும் போது இவங்க வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. ஓகேங்களா? பிளட் டொனேட் பண்றது, நம்ம வந்து வீட்டுல இருந்தே பண்ணணும் அப்படின்னா பிளட் டொனேட் பண்ணலாம். செவ்வாய் வந்து பிரச்சனையா இருக்கு அப்படின்னா பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து செவ்வாய் பிரச்சனையா இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா பிளட் டொனேட் பண்றது, அதே போல பிளட் டொனேட் பண்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, ஜூஸ் வாங்கி கொடுக்கறது, அதுவும் மாதுளம்பழம் ஜூஸ் வாங்கி கொடுக்கறது, அல்லது நோயாளிகளுக்கு வந்து ஜூஸ் ரெடி பண்ணி கொடுக்கறது, மாதுளை ஜூஸ் அல்லது பீட்ரூட் ஜூஸ் இவங்க இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி நோயாளிகளுக்கு ஹெல்ப் பண்றது. ரொம்ப வயசானவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு ஆஹ் இது ரெட் கலர் அப்படின்னும் போது உங்களுக்கு பீட்ரூட் சாதம் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி ஆஹ் மருத்துவ செலவுகளை ஏத்துக்கலாம், உங்களால முடிஞ்ச டேப்லெட்ஸ் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி செவ்வாய் கெட்டு போயிருக்கும் போது நீங்க இந்த பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு செவ்வாயால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும். அதே மாதிரி சுக்கிரன் இப்போ கெட்டு போயிருக்கு ஆணுடைய ஜாதகத்துல அப்படின்னும் போது, சுக்கிரன் அப்படின்னா உறவுகள்ல அத்தை உறவுன்னு சொல்லுவோம். அத்தைக்கே வந்து சாரி எடுத்து கொடுக்கறது, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, அத்தை கஷ்டப்படுற ஃபேமிலியில இருக்காங்க அப்படின்னா அத்தைக்கு அரிசி பருப்பு தானம் கொடுக்கறது, ஆஹ் நான் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொண்டு போய் கொடுக்கறது. அதே மாதிரி பெண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அப்படின்னாலே பெண்கள் இல்லையா, ஸோ பெண்களுக்கு வந்து ஆஹ் உங்களால முடிஞ்ச பொருட்கள், ஆஹ் உணவுக்கு தேவையான பொருட்களை வந்து தானம் கொடுக்கறது. இந்த மாதிரி நீங்க பண்றீங்க அப்படின்னும் போது கண்டிப்பா வந்து ஆஹ் உங்களுக்கு சுக்கிரனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி சுக்கிரன் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு முக்கியமா தொடர்ந்து மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வர்றது. ஆஹ் அதே மாதிரி மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு ஆஹ் ஒரு முக்கியமான வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி நாட்கள்ல போயிட்டு ஆஹ் ஆறு தீபம், ஓகேங்களா, ஆறு தீபம் நெய் தீபம் போட்டுட்டு வர்றது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆறு தீபம் நெய் தீபம் போட்டுட்டு வர்றது நல்லது. இது மாதிரி பண்ணிட்டு வரீங்க அப்படின்னும் போது சுக்கிரனால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். ஓகேங்களா? இப்போ ஆஹ் அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல இப்போ எந்த கிரகங்கள் எதனால பாதிக்கப்பட்டிருக்கோ அதை சார்ந்த கோவில்களுக்கு அதற்கு அதற்கான பரிகாரங்கள் நம்ம வீட்டுல இருந்தே பண்ணும்போது கூட இந்த தோஷங்கள் நிவர்த்தி அடையும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.